தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். நாம எவ்வளவுதான் உயர்ந்த இடத்துக்கு போனாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி நன்றி உணர்வோடு நாம இருக்கோங்கிறதுல தான் நம்ம வாழுகின்ற வாழ்க்கையோட அர்த்தமும் இருக்கு. அப்படி அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனுஷனை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் மட்டுமில்ல, இந்திய சினிமாவில் கூட தவிர்க்க முடியாத ஒரு பெயர் என்.எஸ். கிருஷ்ணன். பகுத்தறிவோட நகைச்சுவையை சொன்ன முதல் நடிகர். ஆனா நடிகராயிருந்ததை விட தன்னுடைய வாழ்க்கையில நல்ல மனிதராக அவர் இருந்தார். அவர்கிட்ட ராஜுன்னு சொல்லக்கூடிய ஒரு டிரைவர் இருந்தார். தன்னுடைய வாழ்நாளில் பயணம் பண்ண பெரும்பகுதியை ராஜு தான் அவருக்காக காரை ஓட்டியிருப்பார். அப்படிப்பட்ட ராஜுவை என்.எஸ். கிருஷ்ணன் அண்ணன் அண்ணன்னு தான் அன்போட கூப்பிடுவார். அப்படிப்பட்ட ராஜுவுக்காக, அந்த டிரைவருக்காக என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு பெரிய பாராட்டு விழாவை ஒரு தடவை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த விழாவில் என்.எஸ். கிருஷ்ணன் பேச ஆரம்பிச்சார். எதுக்காக இந்த பாராட்டு விழாவை நான் நடத்துறேன் தெரியுமா? என்னுடைய ராஜு அண்ணன் எனக்காக இத்தனை நாள் கார் ஓட்டினப்ப ஒரு சின்ன விபத்தை கூட ஏற்படுத்தினது கிடையாது. என்னுடைய மனைவிக்கும் சரி எனக்கும் சரி எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பா இருந்தவர் அவர்தான். அப்படி எந்த விபத்தையும் ஏற்படுத்தாம எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பயணத்தை கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவருக்கு நான் இந்த பாராட்டு விழாவை நான் நடத்தலை. ஆனால் அதையும் தாண்டி, அவருடைய திறமையும் தாண்டி அவர்கிட்ட ஒரு கண்ணியம் இருந்தது. ஒரு தடவை மதுரைக்கு போயிருந்தோம். மதுரையில் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். எப்பொழுதுமே நாங்கள் காரில் ஏறி உட்காந்து கதவை சாத்தினோன்னு தான் அவர் காரை எடுப்பார். அவர்கிட்ட உள்ள ஒரு பழக்கம், எப்பொழுதுமே பின்னாடி எங்களை திரும்பி பார்க்கவே மாட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப கண்ணியமாக நடந்துப்பார். பின்னாடி இருக்கிறவங்க ஒரு கணவன் மனைவி, அதனால நாம் திரும்பி பார்க்கறது நாகரிகம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே முன்னோக்கி ரோட்டை பார்த்து தான் வண்டி ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பார். ஒரு நிமிஷம் கூட பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டார். நாங்கள் மதுரையில் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு காரில் ஏறலான்னு ரெடியாக இருக்கிறப்ப நாங்கள் ஏறுறதுக்கு முன்னாடியே அவர் காரை எடுத்துட்டார். அதுக்கு காரணம், காற்றுல காரோட கதவு ஆட்டோமேட்டிக்காக சாத்திக்கிச்சு. அதுவாக சாத்திக்கிட்டதுனால நாங்கள் ஏறிட்டோம்னு நினச்சி ராஜு அண்ணன் காரை எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ என் மனைவி மதுரம் ரொம்ப பதறினாங்க. காரை எடுத்துக்கிட்டு அண்ணன் போயிட்டாரு, எப்போ திரும்ப வருவார், ராத்திரி நேரம் வேற, நாம் இப்போ என்ன பண்ணுறதுன்னப்ப, பதறாதம்மா, கண்டிப்பாக ராஜு அண்ணன் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வருவார். ஏன்னா நாம் உள்ள இல்லைங்கிறது அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அவர் தான் திரும்பி பார்க்க மாட்டாரே, எப்படி நம்ம இல்லைங்கிறத அவர் தெரிஞ்சுப்பாருன்னு மதுரம் கேட்க என்.எஸ். கிருஷ்ணன் சொன்னார். அதெல்லாம் இல்லை, அவர் கண்டுபிடிச்சி கொஞ்ச நேரத்தில் திரும்ப வருவார் பாருன்னு என்.எஸ். கிருஷ்ணன் சொன்னார். என்.எஸ். கிருஷ்ணன் சொன்ன மாதிரியே காரும் கொஞ்ச நேரத்தில் திரும்ப வந்துச்சு. அதை தான் அந்த பாராட்டு விழால சொன்னார்.
ராஜு அண்ணன் பேச்சு சத்தம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு காரை திருப்பி எடுத்துட்டு வந்தார். எந்த காலகட்டத்திலையும் எங்களுடைய பயணத்தில் எங்களுக்கு கொஞ்சம் கூட சௌரிய குறைச்சல் இல்லாமல் அவ்வளவு அருமையாக பார்த்துக்கிட்டு எளிமையாக நடந்து கண்ணியமாகவும் நடந்துக்கிட்டாரு. அவருடைய திறமையை விட அந்த கண்ணியம்தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த பாராட்டு விழான்னு என்எஸ் கிருஷ்ணன் சொல்லி முடித்தப்ப அந்த டிரைவராக வேலை பார்த்த ராஜுன்னு சொல்லக்கூடிய அந்த பெரியவருடைய கண்ணில் ஆனந்த கண்ணீர் வளர்ந்தது. அன்பிற்கினியவர்களே, உங்களுடைய திறமையை விட உங்களுடைய பண்பும் நடத்தையும் உங்களை ஒருபடி மேலே உயர்த்தும். எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்து நல்ல பண்பு இல்லை அப்படின்னா, நல்ல நடத்தை இல்லை அப்படின்னா அங்கே திறமை அடிபட்டு போகும். ஆனால் திறமைசாலியாகவும் இருந்து நல்ல பண்பாளராகவும் இருந்தால் இறைவன் உங்களுக்குரிய பரிசினை, வெகுமதியினை உங்களுக்கு கண்டிப்பாக கூடுதலாகவே வழங்குவார். நல்ல திறமைசாலியாக இருப்பதை விட நல்ல பண்பாளராக இருப்பது அவசியம். பண்பான வாழ்க்கையை வாழ்வோம், பண்பட்டவனாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.